ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Talent Blend Blessed channel. சரியான வேலையை சரியான நேரத்துல செய்யறவங்க மட்டும்தான் சாதனையாளர் ஆகுறாங்க. அந்த மாதிரி நீங்களும் ஒரு சாதனையாளர் ஆகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவல் தான். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை நீலகிரி மாவட்ட சுகாதார நலவாழ்வு சங்கத்திலிருந்து தான் நமக்கான பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன பணியிடங்கள் இருக்கு, வயது வரம்பு என்ன, சேலரி என்ன, கல்வி தகுதி என்ன அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். என்னென்ன போஸ்டுக்கு வேக்கன்சி இருக்குன்னு பார்த்துடலாம். ஆயுஷ் மருத்துவ அலுவலர் மொத்த வேக்கன்சி வந்து மூணு. இவர்களுக்கான சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபாய். அடுத்ததா பார்க்க போறது வந்து மருந்து வழங்குபவர். இவர்களுக்கான வேக்கன்சி வந்து மொத்தம் பதினோரு வேக்கன்சி இருக்குது. இவர்களுக்கான சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பெர் டேக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். அவர்களுக்கான காலி பணியிடங்கள் வந்து ரெண்டு இருக்குது. சேலரி வந்து முந்நூறு ரூபாய் பெர் டேக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் தேவைப்படுறாங்க. ரெண்டு வேக்கன்சி இருக்குது. இவர்களுக்கான சேலரி வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு. அடுத்ததா ஆப்டியோமெட்ரிஸ்ட் தேவைப்படுறாங்க. இவர்களுக்கான காலி பணியிடங்கள் வந்து ரெண்டு. ஆப்டோமெட்ரிஸ்ட் ஒரு வேக்கன்சி இருக்குது. சேலரி வந்து பதினாலாயிரம் ரூபாய். அடுத்து வந்து டென்டல் டெக்னீஷியன் ஒரு வேக்கன்சி இருக்குது. சேலரி பன்னெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய். வேக்சின் கோல்டு செயின் மேனேஜர் ஒரு வேக்கன்சி இருக்குது. சேலரி வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய். ஆடியாலஜிஸ்ட் வந்து ரெண்டு வேக்கன்சி இருக்குது. சேலரி வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய். செக்யூரிட்டி கார்டு ஒரு வேக்கன்சி இருக்குது. சேலரி ஆறாயிரத்தி ஐநூறு. மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் மூணு வேக்கன்சி இருக்குது. சேலரி வந்து ஆறாயிரம் ரூபாய். ஓடி அசிஸ்டன்ட் வந்து ரெண்டு வேக்கன்சி இருக்குது. சேலரி வந்து பதினோராயிரத்தி இருநூறு ரூபாய். ஆடியோமெட்ரிஷியன் ஒரு வேக்கன்சி இருக்குது. பதினேழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் சேலரி. ஸ்பீச் தெரபிஸ்ட் வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. இருபத்தி மூணாயிரம் இவர்களுக்கான salary. Multi purpose health worker ஒரு வேக்கன்சி இருக்குது. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இவர்களுக்கான சேலரி. பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணிக்கு உள்ளாரவே அவங்களோட அலுவலகத்துக்கு உங்களோட அப்ளிகேஷன் வந்து போய் சேர்ந்துருக்கணும். அது வந்து நீங்க ஸ்பீட் போஸ்ட் மூலமாவோ இல்ல நேரிலோ போய் வந்து அதை சப்மிட் பண்ணலாம். வேலைக்கான முழு விவரம், அவர்கள் அலுவலக முகவரி, அப்புறமா அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்றதுக்கான அபிஷியல் வெப்சைட், இது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி பயனுள்ள வேலை வாய்ப்பு தகவலுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடுற வேலை வாய்ப்பு தகவலுக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு ரெகுலரா வந்து சேரும். Thanks for வாட்சிங்.